எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நுங்குல ஒரு மில்க் ஷேக் செய்யலாங்க. இந்த மில்க் ஷேக் நீங்கள் ஒரு தடவை செய்து வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா, அடுத்த தடவை நுங்கு வாங்கும்போது நுங்கு மில்க் ஷேக் தான் வேணும்னு திரும்ப திரும்ப கேட்பாங்கங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நுங்கு மேலே இருக்க தோலெல்லாம் நீக்கிட்டு 2 நுங்கு எடுத்து வச்சுருக்கேன். 2 நுங்கையும் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க நுங்கை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்க நுங்கில் தேவையான அளவு சர்க்கரை, பால் சேர்த்துட்டு அதையும் திரும்ப அரைச்சிக்கலாம். நுங்கு நம்ம முதல்லயே அரைக்கிறதுனால தான் மில்க் ஷேக் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கும். ஃப்ளேவருக்காக ஒரு அரை ஸ்பூன் நான் வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறேன். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். பால் நான் ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் சில்லுன்னு எடுத்து தாங்க செய்திருக்கேன். அதனால நுங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, மேலே தூவிட்டு அப்படியே சர்வ் பண்ணுறேங்க. உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் கூட சட்டுன்னு இந்த மில்க் ஷேக் செய்து கொடுத்துடலாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா REVATHI SRINIVASAN SR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேங்க.